வஜ்ரகீடா என்ற இந்த பூச்சி தான் சாலகிராம மூர்த்திகளில் உட்புறம் குடைந்து பெருமான் திருவுருவங்களை உருவாக்கிறது சாலகிராமங்கள் என்பது இந்து சமய சமய கடவுள்களின் திருத்துவத்தில் பாதுகாவலரான விஷ்ணுவின் சின்னமாகும் சாண மரங்கள் பல இடங்களில் பரவி பூமியில் புதையுண்டு பல லட்சம் ஆண்டுகளுக்கு பின் இந்த மரங்கள் கெட்டிப்பட்டு கல்லாக்கிறது அறிவியலில் பாசிலிசேஷன் என்பார்கள் கல்லாகும் சமயம் வஜ்ரக்கீடம் என்கிற பூச்சி இந்த சிறிய கற்களில் துளையிட்டு நெத்தை குடு மாதிரி குடைக்கிறது குடையும் வடிவத்துக்கு ஏற்றால் போல இருக்கும் துவாரங்கள் மற்றும் அதன் கோடுகளை கொண்டு உருவாகிறது இந்த அமோனைட் படிமக்கற்கள் இமயமலையிலிருந்து நேபாளம் வழியாக பாயும் கந்தகி ஆற்றின் ஆற்றுப்படுகையில் கிடைக்கின்றன இந்த இரண்டு நிற கோழக்கற்கள் ஆதிகால சக்தியின் களஞ்சியமாக பொக்கிஷமாக போற்றப்பட்டு பல கோவில்களிலும் இந்து குடும்பங்களிலும் மரியாதையுடன் வழிபடப்படுகின்றன வலிமை மிக்க இமயமலை ஒரு கடல் தளமாக இருந்தபோது உருவாக்கப்பட்ட நூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளாக அவை இருந்ததாக நம்பப்படுகிறது சிவலிங்கம் சைவர்களுக்கு புனிதமானது போல சாலகிராம வைணவர்களால் போற்றப்படுகிறது வஜ்ரகீடா என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய புழு இந்த கற்களில் தன்னை துளைத்து உள்ளே இருக்கும் என்பதும் ஒரு நம்பிக்கை